வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். குறைந்த விலைக்கு எரிபொருள் முயற்சியில் இறங்கிய அரசாங்கம். வரி குறைப்பு தொடர்பில் பிரதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான தகவல். காசா அதிரும் கமாசுக்கு நெதன்யாகு விடுத்த அதிரடி எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அரசாங்கங்களுக்கு இடையிலான ஒப்பந்தங்கள் மூலம் ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து குறைந்த விலையில் எரிபொருளை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இது தொடர்பான கலந்துரையாடல்களை நடத்த உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி குறித்த முயற்சியானது மூன்றாம் தரப்பினர் மூலம் எரிபொருளை இறக்குமதி செய்வதில் ஏற்படும் கூடுதல் செலவுகளை சேமிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகம் என்பது உலகின் முக்கிய எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். அங்கு பொருளாதாரம் பெரும்பாலும் எரிபொருளை அடிப்படையாக கொண்டது. அத்தோடு உலகின் 7வது பெரிய எண்ணெய் இருப்பை கொண்டுள்ளதுடன் ஒரு நாளைக்கு 3 மில்லியன் பீப்பாய்களுக்கு மேல் கச்சா எண்ணெய் உற்பத்தி செய்கிறார்கள். இந்த நிலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளுக்கு எரிபொருள் ஏற்றுமதி செய்வதுடன் அவற்றின் முக்கிய வாங்குபவர்களில் சீனா, ஜப்பான் மற்றும் இந்தியா போன்ற ஆசிய நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்த ஆண்டு வரிகளை குறைப்பதற்கு எவ்வித சாத்தியமும் இல்லை என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்துடன் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின்படி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 15.1% வரிகளை சேர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், குறிப்பாக மறைமுக வரிகளை குறைப்பது காலப்போக்கில் செயற்பட வேண்டும். ஏனென்றால் இந்த வருடத்திற்குள் வரி குறைப்பை எதிர்பார்க்க முடியாது. சர்வதேச நாணய நிதியத்தின்படி 15.1% மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வரியை நாம் வசூலிக்க வேண்டும். ஆனால் இந்த செயல்முறையிலிருந்து நாம் மீண்டு வருவாய் வசூலின் செயல்திறன் அதிகரிக்கும் போது அந்த மானியங்களை அந்த தொழில்களின் தயாரிப்புகளுக்கு திருப்பி தரும் சாத்தியம் உள்ளது. அதற்கு அப்பால் சென்றால் விசேடமாக வங்கித்துறை மற்றும் தொழில்களின் தொழில்நுட்ப முதலீடுகளுக்கு வரி சலுகைகளை வழங்க புதிய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. எனவே 17ஆம் தேதி வரவு செலவு திட்டத்தில் இதையெல்லாம் நாம் காணலாம். வரவு செலவு திட்டம் ஊடாக குறிப்பாக தொழில்களுக்கு தேவையான வசதிகள் மற்றும் ஆதரவை வழங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. அடுத்த சில ஆண்டுகளில் தொழில்களுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். கைத்தொழில்களுக்கான பொருட்களை இறக்குமதி செய்யும் போது புதிய வரி கொள்கையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சதுரங்க அபேசிங்க மேலும் தெரிவித்தார்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசைகளை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் அகற்றுவதற்கு தீர்மானித்துள்ளதாக குடிவரவு குடியகல்வுத்துறையின் மூத்த அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த வாரத்திற்குள் 24 மணி நேர சேவை தொடங்கப்படுவதால் குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையில் உள்ள அனைத்து ஊழியர்களும் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இரவும் பகலும் உழைக்க உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடவுச்சீட்டு வழங்குவது குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையில் உள்ள அனைவரின் கூட்டு பொறுப்பாகும். தகுதி வாய்ந்த அதிகாரியாக இருப்பதால் நாங்கள் அவ்வாறு செய்ய உறுதியளிப்போம். இருப்பினும் இந்த பிரச்சினை கடந்த கால அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்டது. மீதமுள்ள ஊழியர்களை மட்டுமே கொண்டு 24 மணி நேர சேவையை வழங்குவது மிகவும் கடினமான பணி. பல நாட்கள் வரிசையில் காத்திருப்பதன் மூலம் பொதுமக்கள் அனுபவிக்கும் சிரமங்களுக்கு இது பொருந்தாது என அவர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பயண கைதிகளை எதிர்வரும் சனிக்கிழமை மதியத்திற்குள் கமாஸ் தரப்பினர் விடுவிக்காவிட்டால் போர் நிறுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மறு அறிவித்தல் கிடைக்கும் வரை பயண கைதிகளை விடுவிக்கும் செயற்பாட்டை ஒத்திவைப்பதாக கமாஸ் அறிவித்துள்ள நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் இஸ்ரேல் பிரதமர் இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் பயண கைதிகளை குறித்த காலப்பகுதிக்குள் கமாஸ் அமைப்பினர் விடுவிக்காவிட்டால் கமாசுக்கு எதிராக தீவிரமான தாக்குதல்கள் நடத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கமாஸ் தரப்பினரால் 76 பயண கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்த இஸ்ரேலிய அமைச்சர் ஒருவர் சகல பயண கைதிகளையும் விடுவிக்குமாறு கோரப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் பயண கைதிகளின் விடுதலை தொடர்பில் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.